நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
தேனியிலிருந்து திருப்பூர் வரை செல்லும் அரசு பேருந்து செம்பட்டி அருகே பழுதடைந்து நின்றதால் பயணிகள் அவதி. தேனி பேருந்து நிலையத்திலிருந்து வத்தலகுண்டு, செம்பட்டி, ஒட்டன்சத்திரம், பழனி வழியாக திருப்பூர் வரை செல்லும் அரசு பேருந்து சுமார் 50க்கும் மேற்பட்ட பயணிகளுடன் புறப்பட்டு வந்து கொண்டிருந்த போது திண்டுக்கல் மாவட்டம் செம்பட்டி அருகே உள்ள கூலம்பட்டி பிரிவில் பழுதடைந்து நின்றது. இதனால் பேருந்தில் பயணித்த பெண்கள், சிறு குழந்தைகள், பெரியவர்கள் கடும் அவதிக்குள்ளாகினர். அதனைத் தொடர்ந்து பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் ஆகிய இருவரும் பயணிகளின் சிரமத்தை கருத்தில் கொண்டு அந்த வழியாக வந்து கொண்டிருந்த மற்ற அரசு பேருந்துகளை நிறுத்தி பயணிகளை அந்த பேருந்துகளில் ஏற்றி அனுப்பி வைப்பதற்கு முயற்சித்த போது அரசு பேருந்து நடத்துனர்கள் பயணிகளை ஏற்றிச் செல்வதற்கு மறுப்பு தெரிவித்தனர். இதனால் காலதாமதம் ஏற்பட்டதால் பழுதடைந்து நின்ற அரசு பேருந்தின் ஓட்டுநரும் நடத்துனரும் நடுவழியில் போக்குவரத்து நிறைந்த சாலையில் பாதுகாப்பின்றி நின்று கொண்டிருந்த பயணிகளை பேருந்தில் ஏற்றுக்கொண்டு பேருந்தை மிகவும் மெதுவாக ஓட்டிச் சென்று அருகாமையில் சுமார் 2 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள செம்பட்டி பேருந்து நிலையத்தில் நிறுத்திவிட்டு நிர்வாகத்துடன் பேசி பயணிகளை மாற்று பேருந்துகளில் ஏற்றி அனுப்பி வைப்பதற்கான முயற்சியை மேற்கொண்டனர். News 21 செய்திகளுக்காக PS Fakruddin.